அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சிவசங்கரி லைஃப் சென்டரிலிருந்து. இன்னைக்கு நாம் உங்க கூட டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் சடனாக ஏற்படக்கூடிய pain இல்லை சடனாக ஏற்படக்கூடிய ஏதாவது ஒரு நெகட்டிவ் இமோஷன்ஸ். இதுக்கு ரெண்டே ரெண்டு மலர் தீர்வுகளை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு அந்த பிரச்சனைகள் போகாமல் இனிஷியல் ஸ்டேஜ்லேயே அதை வந்து கம்ப்ளீட்டாக சால்வ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் சொல்ல போகிறேன். அதுலேயே வந்து குட்டி குட்டி வேரியேஷன்ஸும் இருக்கும், அதுவும் சொல்கிறேன். நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு உங்கள் ப்ராப்ளம் எது ரிலேட்டடாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு தெளிவாக நீங்கள் அதை புரிஞ்சுட்டு அந்த காம்பினேஷன் எடுக்கும்போது இந்த ப்ராப்ளத்தையும் இம்மீடியட்டாக அந்த வந்த உடனேவே அதை சரி செஞ்சுக்க முடியும். இப்போ எப்படி ஆர்ஆர் வந்து ஒரு எமர்ஜென்சி மிக்ஸாக நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி நான் இப்போ சொல்ல போகிற இந்த ரெமடிஸையுமே வந்து ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா மார்னிங்லேருந்து நான் நல்லா தான் இருந்தேன், திடீர்னு என்னமோ ஒரு பர்டிகுலர் தாட் வந்ததுக்கப்புறம் மைண்ட் ஃபுல்லாக அதை நோக்கியே ஓடிட்டே இருக்குது. அதுவே வந்து ரொம்ப பெருசாக திங்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. காலையிலேருந்து நல்லா தான் இருந்தேன், என்னமோ தெரில மதியத்துக்கு அப்புறம் லைட்டாக தலைவலிக்கிற மாதிரி ஆரம்பிக்குது, இல்லை வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சடனாக நம்ம மார்னிங்கில் நல்லா தான் இருந்தோம், நேரம் ஆக ஆக ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து நம்ம மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் ஃபீல் பண்ணுறோம் அப்படிங்கிற இடத்துல ரெண்டு ரெமெடிஸ் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து என்ன அப்படின்னா ராக் ரோஸ். இன்னொரு ரெமெடி என்ன அப்படின்னா வால்நட்டு. ஸோ இப்போ இதை ரெண்டும் எடுக்கும்போது உங்களால் வந்து ஒரு கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிட்டு அந்த பிரச்சனையை டீல் பண்ண முடியும். இதில் pain ரிலேட்டடாக இருக்குது, உடம்புல வந்து அந்த வலியை வந்து நான் உணர்றேன், நேராக வலி கூடுற மாதிரி இருக்குன்ற ஒரு ஃபீல் இருந்ததுன்னா அதோடு சேர்த்து இம்பேட்டியனும் எடுத்துக்கோங்க, செரி ப்ளமும் அதோட சேர்த்துக்கோங்க. ஸோ இதை சேர்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வால்நட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாறுகின்ற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களை வந்து அடாப்ட் பண்ண வைக்கும். ஏன்னா நமக்கு பெயினோ ஒரு ப்ராப்ளமோ வரும்போது உடனே நம்ம தீர்வை நோக்கி நகர்றதை விட அது என்னன்னு பார்ப்போம், நமக்குள்ளேயே ரொம்ப நேரம் ரவுண்ட் அடிச்சுட்டே இருப்போம். ஸோ இப்போ இந்த ரெமெடியை இம்மிடியட்டாக இந்த மிக்ஸ் நம்ம எடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாமல் இதுக்கான சொல்யூஷன் என்னங்கிறத தேடி போக ஆரம்பிச்சிரும். சொல்யூஷனும் கரெக்டாக கிடச்சிரும். ஸோ அப்படி ஒரு காம்பினேஷன் சொல்லியிருக்கேன். பெயினோட இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து அப்படியே செரிப்ளம் இம்பேட்டியன் சேர்த்துக்கோங்க. இல்லை மைண்ட் அளவில் ஒரு விஷயத்தை வந்து நான் ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் இப்போ தான் அப்படின்னா ராக் ரோஸோடு சேர்த்து வால்நட்.
ஸோ ரொம்ப அருமையாக ஒர்க் ஆகும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி ரிசல்ட்ஸ் கிடச்சிச்சு அப்படிங்கிறத நீங்கள் ஃப்யூச்சரில் கூட கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இது போல் என்னென்ன வீடியோஸ் உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு யூஸாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களோட தனிப்பட்ட ஆலோசனைக்கு ஸ்க்ரீனில் தெரியுற என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அடுத்த ஒரு வீடியோவில் புதுசாக ஒரு கண்டென்ட்டோட மீண்டும் சந்திப்போம். நன்றி.